அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், வரம்பு மீறி பாவம் செய்த என் அடியார்களே, அல்லாஹ்வுடைய அருளிலிருந்து ஒருபோதும் நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள். உங்களுடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்கிறான். ஏன்? நிச்சயமாக அவன்தான் பாவங்களை மன்னிக்க கூடியவன், இரக்க குணமுடையவன். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாவம் செய்தவர்களாக இருந்தாலும் அவர்களையும் அவனுடைய அடியார் என்றுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைக்கிறான் என்றால், பாவம் செய்தால் எப்படி அல்லாஹ்வுடைய அருளிலிருந்து நாம் தூரமாக முடியும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேலும் கூறுகிறான், யார் அறியாமையின் காரணமாக பாவம் செய்து தங்களுக்கு தாங்களே அநீதம் இழைத்து அல்லாஹ்விடத்திலே அதற்கு பிறகு பாவ மன்னிப்பை தேடினால் அவர்கள் அல்லாஹுவை பெற்றுக் கொள்வார்கள், அவனுடைய பாவங்களை மன்னிப்பவனாக, அவன் மீது இரக்கம் காட்டுபவனாக. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரவில் தன்னுடைய கரத்தை விரித்து வைத்திருக்கிறான், பகலில் அடியார்.